வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி நியூஸில் தான் பார்த்தேன். பாம்பேயில் ஒரு பிரிட்ஜு மேலே ஒரு கொஞ்சம் ஏஜ்டு லேடின்னு நினைக்கிறேன், I think. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, சூசைட் அட்டன் பண்ணுறாங்க. அந்த பிரிட்ஜுன்றது ஒரு செவுரு மாதிரி இல்லை, நடு நடுவில் அந்த கேப் இருக்கும் தெரியுங்களா? மேலே மட்டும் அந்த பைப் மாதிரி போகும், கீழே கேப் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, எதாச்சும் போயிட்டு அந்த கேப் வழியாக குதிக்க போகிறாங்க. இவங்க அங்கே குதிக்கும்போது ஏதோ சம் உள்ளே போடுறாங்க. கொஞ்சம் தயங்கி தயங்கி நின்று நிற்கிறத பார்த்து அங்கே ஒரு கேப் டிரைவர் என்ன பண்ணுறாரு, இதை பார்த்துட்டாரு. பார்த்து அவர் வேகமாக அவர் காரோடு வராரு. அதுக்குள்ளே இந்த அம்மா குதிக்க போகிறாங்க. அவர் உடனே இறங்கி வந்துட்டு அந்த அம்மா அந்த அந்த கேப் வழியாக உடம்ப நுழைச்சி குதிக்க போகிறாங்க. அவர் என்ன பண்ணார், அதே கேப் வழியாக போயிட்டு அந்த அம்மா தலைமுடியை பிடிச்சிட்டாருங்க. பிடிச்சிட்டு அந்த மாதிரி கீழே அவரே பிடிச்சிட்டாரு. பிடிச்சி அவர் காப்பாற்றுறாரு, எஸ்கேப் பண்ணுறாரு. இதை பார்த்துட்ட உடனே அங்கே இருக்கிற போலீஸு, மற்ற வேறு டிரைவர், இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர், அது இது யாரோ வந்தாங்க. ஆனால் அந்த பாம்பே போலீஸ் நான் சும்மா சொல்லக்கூடாதுங்க. உடனே கவனம் அந்த பிரிட்ஜு மேலே ஏறி, அதான் அந்த கட்டை சவுத்து மேலே ஏறி கால் வச்சு, ஏன்னா அங்கேருந்து கீழே தண்ணி போகுதுங்க, விழுந்துட்டு அவங்களுக்கும் டேஞ்சர் தான். இருந்தாலும் அவங்க அதெல்லாம் பார்த்துன்னு கொஞ்சம் சப்போர்ட் செவரெலாம் அழகாக பிடிச்சிக்கின்னு அந்த லேடியை ரொம்ப அழகாக மேலே தூக்கி அவங்க எது வழியாக குதிச்சாங்களோ அந்த கேப் வழியாகவே அவங்கள தள்ளி விட்டுறாங்க, வெளியே கூப்பிட்டு வந்துடுறாங்க. வந்தோடனே அப்புறம் அந்த டிரைவருங்கெல்லாம் அப்படி போகிறாங்க. அவங்கள அப்புறம் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க மாதிரி. அது சில நேரத்தில் நம்ம வந்து ஒரு தவறான முடிவுக்கு வந்துடும். அது பாவம் என்ன ஃபேமிலி ஒரு இதுவாக தெரில. அது மாதிரி டைமில் கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசிக்கணும். இப்போது குதிச்சதுனால என்ன ஆகிட போகுது? அது மாதிரி நான் சில பேர் தவறான முடிவு, இந்த ரயில்வே ட்ராக்கில் போகிறது அப்படிலாம் இல்லைங்க. இதுதான் அந்த டைமில் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஒரு உடனே, அதாவது அந்த மைண்ட்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் இல்லை அப்படி அப்படி வேறு மாதிரி திங்க் பண்ணிங்கன்னா வேறு வழி கிடைக்கும். இப்போ பாரு, இந்த அம்மா இந்த கார் டிரைவர், கேப் டிரைவர் பார்க்காம இருந்தாலும் நேராக குதிச்சு போயிருப்பாங்க இந்நேரம். இப்போ அவங்களுக்கு வேறு லைஃப் கிடச்சிச்சுல, அதுதான் சொல்ல வரேன். இதுக்கு தான் சில ஃபோன் நம் ஃபோன் கூட இருக்குது, ஒன் not four அப்படின்னு ஏதோ சொல்கிறாங்க. அந்த நம்பருக்கு அடிச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு என்ன ரீசன் என்ன ஏது ஒரு உங்களை டைவர்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு வேறு லைஃப் கிடைக்கும். ஏன்னா எதுவுமே நம்மால் முடியாத எதுவும் கிடையாதுங்க. அதாவது இதுக்கு மேலே கஷ்டம் அப்படின்லாம் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்குது. அதுவும் சொல்ல வரேன். அந்த இது காப்பாற்றிருக்கேன், அது ஒரு சந்தோஷம். அதே மாதிரி அது ஒரு லேடி ஆச்சுங்களா. இன்னொரு லேடி நம்ம சென்னையில் தான் எங்கே நம்ம கீழ்பாக் கார்டன் நம்ம சேத்பட்டு இருக்குது பாருங்கள், அங்கே தான் ஒரு என்ன இருக்குது, ஒரு நேபாளி லேடி போல்றது. அது ஒரு குழந்தைய போட்டு நல்லா அடிச்சுன்னு இருக்குது ரோட்லேயே. அதை பார்த்துட்டு அங்கே பூ கட்டுற லேடிலாம் பார்த்துட்டு ஏம்மா அப்படி அடிக்கிறாருன்னா, என் குழந்தை நடிப்பேன் நீ என்ன கேட்குறதுன்னு ஒரு மாதிரி ராங்காக கேட்டிருக்கு. உடனே என்னடா இது இப்படி கேட்டு போய் தடுத்துருக்கு, உன் குழந்தைய வீட்டில் போய் அடிமா, ரோட்டில் அடிக்காத, இது நாலு பேர் பார்க்கட்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை நான் அப்படி தான் செய்வேன்னு போட்டு அடிக்க இந்த அம்மா இந்த அம்மானுடைய பொண்ணு யாரும் இந்த பூ கட்டுறாங்க அவங்களுடைய பொண்ணு போய் கேட்டிருக்கேன். அந்த பொண்ணை போட்டு ரெண்டு போட்டான் அந்த நேபாள் லேடி. அப்புறம் இந்த அம்மாவை போய் கேட்டால் இந்த அம்மா ரெண்டு வச்சுட்டான். உடனே அங்கேருந்து ஏதோ போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் எஸ்ஐலாம் லேடி போலீஸ்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு கேட்டால் அந்த போலீஸுக்கிட்டே போயிட்டு போலீஸ்காரெலாம் அடிக்கிறாப்புல நாலஞ்சு பேர் சேர்ந்து ஆட்டோவில் ஏற்றினா கூட முடியல. ஏன்னா இந்த அம்மா ஃபுல் ரவுடித்தனத்தில் இருக்காங்க. அப்புறம் வந்து எல்லாம் போலீஸ்லாம் வந்துட்டு ஆண் போலீஸே அடிச்சிட்டாங்க, ஜென்ஸே அடிச்சிட்டாங்க, லேடி போலீஸும் அடிச்சிட்டாங்க. சரின்னு ஒரு வழியாக கட் இது நாலு பேரை சேர்ந்து அவளை ஆட்டோவில் போட்டு அமுக்கி ஸ்டேஷனுக்கு கூட்டின்னு போயிட்டாங்க. ஸ்டேஷனுக்கு கூட்டின்னு போனோடனே அப்புறம் அங்கே வந்து நான் கொஞ்சம் அதுக்குள்ளே அந்த போயிட்டு என்ன ஏன் ஆச்சு அப்படின்னு கலாட்டாலாம் எஃப்ஐஆர் போடலாம் அப்படி உள்ள தள்ளலான்னு போது, இது மாதிரி என்னை ஒன்றும் பண்ணாதீங்க, நான் அது மாதிரி கொஞ்சம் தவறிட்டேன். என்ன தவறிட்டேன்னு கேட்டால் அவங்க அப்பா மேலே பழி போட்டுச்சு. அவங்க அப்பா வந்து ஏதோ கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காரு, அது மீதி வச்சுருக்காரான், அதை வாங்கி நான் குடிச்சிட்டேன், குடித்ததுனால அந்த போதையில் அடிச்சிட்டேன். போதையில் சின்ன குழந்த அது ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும். அந்த பொண்ணை போட்டு அந்த அடி அடிச்சிருக்கேன். அப்புறம் அவன் ஹஸ்பண்ட்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு போலீஸ்லாம் சரி மன்னிச்சு விட்ருங்க, குழந்த இருக்குது எனக்கு அப்படின்னு. சரி அந்த குழந்தைய பார்த்தா அது பாவம் படுத்துன்னு ஏதோ செல்லை நோண்டின்னு இருக்குது, ஒன்றும் தெரியாத மாதிரி. அப்புறம் அந்த எஸ்ஐயே பார்த்துட்டு சரி விடு குழந்த ப வச்சுருக்க பத்திரம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அது மாதிரி இருக்குது. ஏன்னா லேடியில் அப்படி பயந்த லேடியும் இருக்குது, இப்படி இது அடாவடி சண்டை போடுற லேடி இருக்குது. அதுக்காக டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி சரின்ட்டு இன்னொன்று பாருங்கள், இன்னொன்று பெரிய போராட்டம், இது கல்கட்டா மேட்ருங்க. கல்கட்டாவில் ஒரு லேடி டாக்டர் சரிங்களா, அது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டல் பேர் இந்த வரேன், R G Kar R G K R hospital அப்படின்னு போடுறான். அந்த பொண்ணு வந்து செகண்ட் இயர் படிச்சிருக்கேன், அதான் டாக்டர் செகண்ட் இயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் அந்த டியூட்டியில் இருந்துட்டு நைட் டியூட்டி தான் பண்ணியிருக்கு. அந்த நைட் டியூட்டினா எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு அங்கே ரூம் வசதியெலாம் கிடையாதுங்க பாவம். அந்த ஓபி வார்டுன்னு இருக்குது இல்லையா, அங்கே வந்து தங்கிட்டு அந்த லேடி போய் ரெஸ்ட் எடுக்க போயிருக்கு. அப்போ யாரோ ஒருத்தன் உள்ளே போயிருக்கான். அவர் வந்து யாருன்னா அவர் பேர் வந்து சாய், ஆமாம் சஞ்சய் சஞ்சய் ராய். அவன் பேர் சஞ்சய் ராய். அவர் போலீஸ்னுடைய ச முன்ன போலீஸில் தன்னார்வலர் குழுன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதான் அந்த ஹோம் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை மாதிரி நினைக்கிறேன். அந்த பிரான்ச்சில் இருக்கார். அதனால் அவர் போகிறது வர்றதுக்கெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க போல். ஏன்னா போலீஸ் மாதிரி இருக்கானே, பாதுகாப்பு கொடுப்பான்றனால அவர் போயிருக்கார். போயிட்டு அவனுக்கு என்னாச்சு தெரில, இந்த லேடி மேலே ஒரு மாதிரி ரேப் பண்ணிட்டான். ரேப் பண்ணிட்டான்னா பரவாயில்ல, அவளை மர்டர் பண்ணிட்டான். ஒன்றும் தெரியாத மாதிரி மர்டர் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாமல் வந்துட்டான். அப்புறம் அதை அப்படியே கண்டுபிடிச்சி மறுநாள் தான் ஒரு மூணுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு பார்த்தா, இது மாதிரி திடீர்னு இறந்துட்டா, அவள் சூசைட் பண்ணிக்கினான்னு. இல்லை என் பொண்ணு அப்படிலாம் பயப்பட மாட்டாளே, சூசைட் பண்ண மாட்டேன்ட்டு அவங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தா அந்த பொண்ணை வந்து ரேப் பண்ணியிருக்காங்க. அது இவன் ஒருத்தன் தான் பார்த்தா, இவர் ஒருத்தர் கிடையாதுங்க. அது அது நிறைய கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டில் கொடுக்குறாங்க. இது குறைஞ்ச ஒரு நாலஞ்சு பேர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா அங்கங்கே காயம் இருக்குது உடம்புல. பாவம் அது டாக்டர் படிச்சுட்டு அது என்ன கனவுல இருந்ததோ அப்படின்னு. இது வந்து என்னென்னா இவரை பற்றி என்கொயரி பண்ணுறாங்க. யார்? நம்ம அந்த ரேப் பண்ணார் பாருங்க, அவருக்கு வந்து வயசு முப்பத்தஞ்சு தானே. அவனை விடக்கூடாதுங்க. அவருக்கு முப்பத்தஞ்சு. அவர் வந்து எத்தனை கல்யாணம் பண்ணார் தெரியுங்களா? நாலு கல்யாணம் பண்ண வரான். மூணு பொண்டாட்டி என்னாச்சுன்னு தெரில. நாலாவது ஒய்ஃபு இவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு இவர் வேணான்ட்டு அது தனியாக ஒதுங்கியிருக்கு. நாலாவது ஒய்ஃபு அது அது நாலாவது ஒய்ஃபு கேன்சரில் இறந்துச்சான். மீதி மூணு ஒய்ஃபு என்னாச்சுன்னு தெரில. நாலாவது ஒய்ஃபு கேன்சரில் இறந்துச்சு. இவர் வந்து சரியான சைக்கோ பார்ட்டி. இது இவனெல்லாம் என்ன பண்ண, இவன் தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ கூட டிவியில் போடுறாங்க பார்க்குறேன். அவனுமே விஐபி நம்ம கூட்டின்னு போகிறாங்க. இப்படி ஒரு போலீஸ், அப்படி ஒரு போலீஸ், பின்னாடி ஒரு போலீஸ் கன் வச்சுன்னு அவனும் போகிறான். அவன் பாட்டு ஒன்றுமே கிடையாது, ஓப்பனாக ஜாலியாக போகிறான். இவன் என்ன பண்ண, இவன் தான் கன்ஃபார்ம் ஆகி போச்சு. மெடிக்கல் ரிப்போர்ட்டில் பண்ணிட்டீங்க, அவனோட டெஸ்டிங்லாம் பண்ணிட்டீங்க. அவனை உடனே ரிப்போ தண்டனை கொடுக்கணும், ஏதோ ஒன்று கொடுக்கணும். இல்லையா ஒரு கையை வெட்டுங்க, வெட்டிட்டு மருந்து போடாமல் விட்டுணும். என்னை பொறுத்த தான் ஒரு கை வெட்டுங்க, மருந்து போடாமல் வைங்க. அதுலேயே அவன் அந்த பெயினில் மற்றவன் திருந்தணும், ஓ இப்படிலாம் தண்டனை இருக்கா அப்படின்னு. அதை விட்டுட்டு அவர் என்னமோ விஐபி மாதிரி வண்டியில் கூட்டின்னு போகிறதுனுமோ, அவனுக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு, அவனுக்கு ஒரு பத்து பதினஞ்சு போலீஸ் வேஸ்ட்டு கூட்டின்னு போகிறதானு. இப்போ அதை பார்த்துட்டு நிறைய ஹாஸ்பிட்டலு இப்போ வந்து இந்தியா ஃபுல்லாகவே பாருங்கள், கோவை வரைக்கும் வந்துச்சுங்க. கோவை நாளைக்கு எங்கெங்கே நம்ம சென்னையில் கூட வரப்போகுது ஹாஸ்பிட்டல்லாம். நாளைக்கு டாக்டர் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. நாளைக்கு மார்னிங் சிக்ஸ்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் வரைக்கும். இது நம்ம எத்தனை ஓபி வார்டில் இருக்காங்க, டாக்டர் வீட்டுக்கு டெய்லி ஜிஹெச்சுக்கு வரவங்க, மெடிக்கலுக்கு அதுக்கு எத்தனை பேர் ப்ளட் டெஸ்ட்டுக்கு வருவாங்க, இசிஜி எடுப்பாங்க, எக்ஸ்ரே எடுப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ சஃபர் ஆகும். டாக்டர் வந்து அவங்க என்ன சொன்னால், எனக்கு பாதுகாப்பு இல்லைன்றாங்க. ஏன் அது கொடுக்கலாமே, அங்கங்கே கேமராக்கு உடனே பனிஷ்மெண்ட் கொடுத்தா தாங்க இதெல்லாம் திருந்தும். அது என்னவோ தெரில. அந்த கல்கட்டாவில் நடந்தது. அந்த அந்த சி சிஎம் கூட சொல்லியிருக்காங்க இது பனிஷ்மெண்ட் கொடுத்தாகணும் அப்படின்னு. அது என்ன பாலிடிக்ஸாக என்னன்னு தெரில. இதெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணுங்க. கவனித்து இப்போ நாளைக்கு நடக்குது பாருங்கள், நாளைக்கு ஸ்ட்ரைக் பண்ண போகிறேன்ட்டாங்க. இதனால் எத்தனை ஆப்ரேஷன் தேட்டர் இருக்குது, எவ்வளோ பேர் சீரியஸாக இருப்பாங்க. அவங்க ஆப்ரேஷன் ஒரு one day one one week before நீங்கள் நோட் பண்ணுவாங்க, இந்த நாள் இந்த நாளில் உனக்கு பண்ணுற இந்த டைம். ஏன்னா ஜிஹெச்சை பொறுத்த வரைக்கும் ஒரே நாளில் ஒரு பதினஞ்சு இருபது ட ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, டைமிங்கோடு பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் ஆகும் அப்படின்னு கூட. இன்னொன்று, இதெல்லாம் கண்டுபிடிச்ச உடனே இப்போ அவர் பார்த்து அவர் பேட்டி கொடுக்குறேன், அவர் கதையை பற்றி சொல்கிறாங்க. இந்த கேஸில் ஒரு அறுபது பேரை சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய கேஸாக இருக்குது அப்படின்னு. இதில் வேறு இந்த ஆப்பிரிக்காலேருந்து மக்கி பாக்ஸ் வந்திருக்கு, அதான் அந்த குரங்கு அம்மை அப்படின்னு. அது வந்துட்டு இப்போ ஏர்போர்ட் ஃபுல்லாக பேன் பண்ணியிருக்காங்க. ஏர்போர்ட்லேருந்து ஃபுல்லாக யார் யார் எங்கே இப்போ அது திருவனந்தபுரத்தில் வந்திருக்குன்றாங்க. அதான் செக் பண்ணுறாங்க, இங்கே ஒருத்தர் இருக்குமா அங்கே ஒருத்தர் இருக்குமான்னு ஃபுல்லாக. ஏன்னா அந்த ஃப்ளைட்டில் வரவங்களுக்கு மெயினாக அந்த சைடு பாம்பே, மகாராஷ்டிரா, சிங்கப்பூர் இது மாதிரி இடத்துலலாம் இருந்து வரவங்களெல்லாம் ஃபுல்லாக பார்க்குறாங்க. ஏன்னா ஏன்னா தொத்திட்டு வந்துச்சுன்னா வம்பாயிடுமேனு. அது வந்துச்சுன்னா ரொம்ப டேஞ்சராகுது. அது குரங்கு அம்மைன்னு பேருங்க. அது ஆப்பிரிக்காலேருந்து வருது, அங்கங்கே அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு அது போட்டிருக்காங்க. இதை மாதிரி நேரத்தில் டாக்டர்ஸ் இப்படி பண்ணால் செக் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடும். அதுதான் இதெல்லாம் கொஞ்சம் கவர்மெண்ட் பார்த்தா நல்லாயிருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இன்னொன்று பாருங்களேன், நிறைய கம்ப்ளைண்ட் தாங்க பாவம். இந்த பெரிய அந்த ட்ராவல்ஸ் வண்டி இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒருத்தர் கன்னியாகுமரி ஏறி இருக்கார் ட்ரிவாண்ட்ரம் போகிறதுக்கு. வண்டி என்னடாண்ணா பாதி வழியில நிறுத்திட்டு ஏசி கிடையாது ஒன்றும் கிடையாது, ரெண்டாயிரரூவா டிக்கெட் வாங்கிட்டாங்க. அவர் வந்து வக்கீல், அவர் இப்போ அதாவது வண்டியில் போகிறவர். கேட்டால் வண்டி அவ்வளோதான் அப்படி தான் போகும் அப்படின்னு அந்த ட்ராவல்ஸ்காரன் சொல்லி அவரை இறக்கிட்டாங்க. வண்டி போகன பிறகு என்ன பண்ண முடியும், அவர் வேறு வண்டியை பிடிச்சி கிடிச்சி போகணுன்னு. இதெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும். அது அந்த அங்கே நடந்திருக்கு. கன்னியாகுமரின்றது நம்ம ஏரியா, ட்ரிவாண்ட்ரம்ன்றது கேரளா, அந்த அந்த பார்டரில் நடந்திருக்கு. அதையும் கொஞ்சம் பார்க்கணும். ஜனங்க ரொம்ப சஃபராக வராங்க, கொஞ்சம் பார்க்கணுங்க. ஓகே, இன்றைக்கி ஏதோ பேசணுன்னு படுக்க போகிறோம். அதான் சரி கொஞ்சம் ஒரு வீடியோ போட்டு போவோமே. ஏன்னா இந்த பாம்பே கேஸ், இந்த கல்கட்டா கேஸ் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு பொண்ணு இதை வந்து இப்படியே விட்டோம்னா அதாவது தண்டனை கொடுக்கணும், உடனுக்குடனே கொடுக்கணும். இவன் தான் கன்ஃபார்ம் ஆகி போச்சு, அப்புறம் என்னத்துக்கு சும்மா அவனை விருந்தாளி மாதிரி கூட்டி ஒன்றும் இல்லை. சாதா கேஸை பிடிக்கிறான்னு கையில் விலங்கு போட்டு அவன் அப்படி மறைச்சா கூட கையை பிடிச்சி இழுக்கிறீங்க, டேய் கேமரா பாடுறா அப்படின்ட்டு. இதுலலாம் என்ன பண்ணாங்கன்னா இவங்களே பிளாஸ்டிக் கவரை கொடுத்து முகத்தை மூடி ரெண்டு ஹோல்ஸ் போட்டுறாங்க. முகத்தை மூடின்னு வராங்க, போடும்போது குடு குடுன்னு ஓடி போய் வண்டியில் ஏறுறான். அப்படின்னு பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம பார்த்தா கூட இவனை எங்கேயோ பார்த்தா மாதிரி நான் ரெண்டு கேஸ் இன்னும் வரும்.
அப்படி அதுக்காக சொல்கிறேன். அது என்ன ஐடியாவில் அவங்க பண்ணுறாங்கன்னு தெரில. அதுக்கும் சில கைதுங்களெல்லாம் பாருங்கள், இவர் சரித்திர பதிவேடு கைதுன்றாங்க, அது என்னன்னு தெரில. கேட்டால் அவர் ஏழு கொலை பண்ணியிருக்காங்க, மூணு கொலை வச்சுக்கிறாங்க. ஒரு கொலைக்கே வெளியே வர முடியாதுன்றாங்க. இவர் ஏழு கொலை பண்ணிட்டு எப்படி வைக்கிறாரு? அது கொஞ்சம் யோசிக்க வேண்டியது நம்மளுக்கு அவ்வளோ தொலைவு இல்லை. அது எப்படின்னு தெரில, பார்க்கணும். உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஓகே, பார்ப்போம், நல்லதே நினைப்போம். Good night.